ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இரண்டே இரண்டு வழிமுறைகள் தான் இருக்கிறது. ஒன்று, யாரையும் கண்டுகொள்ளாமல் சென்று விடுவது அல்லது விட்டு கொடுத்து செல்வது. இந்த இரண்டே இரண்டு மட்டும்தான் நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளும். புரிகிறதா? அதே போலத்தான் உன் கவலைகளுக்கெல்லாம் மூல காரணம் யாரிடமும் நீ அதிக உரிமையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமே இருக்காது. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி சந்தோஷமாக வேடிக்கை பார்க்கிறார்கள். போனது போகட்டும், ஏனென்றால் இதுதான் உலகம். இதை புரிந்து கொண்டாய் அல்லவா? இனி நீ மிக கவனமாக நடந்து கொள்வாய். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் நீயும் அவர்களை கஷ்டப்படுத்த நினைக்க வேண்டாம். நமக்கும் அவர்களுக்கும் அந்த இடத்தில் வித்தியாசமே இல்லாமல் போய்விடும். அதற்காக உன் சாயப்பா உன் சுயமரியாதையை இழந்து இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடத்தில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று தான் சொல்கிறேன். பொறுமை காத்திரு. எந்த நட்பையும் உறவையும் என்னுடைய அனுமதியின்றி ஏற்காதே. யாராவது உன்னிடத்தில் பேச ஒரு நட்பு புதிய உறவு கிடைக்கிறது என்றால் என்னிடத்தில் சற்று சாயப்பாவிடம் மனதார கேள். சாயப்பா, இவர் நல்லவரா கெட்டவரா என்று எனக்கு ஒரு அனுமதி தாருங்கள் என்று கேட்டாயானாலே அந்த இடத்தில் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அதற்கான பலனையும் அதற்கான பதிலையும் சொல்லிவிடுவேன். அதே நேரத்தில் உன் மனது கஷ்டப்படும் நேரத்தில் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரித்துக்கொள். நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய். என்னை நாடி வந்தவர்களுக்கு நான் சொல்வதை கேட்டால் அனைத்திற்கும் உதவியாக இருப்பேன். வீணான கவலையை விடு என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு, பொறுமை காத்து நிதானமாக செயல்படு. பிறகு நீ நினைக்கும் காரியத்தை எல்லாம் இந்த சாயப்பா உன் கண்முன்னே நல்ல விதமாக நடத்தி காண்பிப்பேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கின்றது என்ற நம்பிக்கையோடு செயல்படு.
சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் மன தைரியமாகும். இதுவே பாவங்களையும் துன்பத்தையும் வென்று விடுகிறது. புரிகிறதா? சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம். அதே போலத்தான் நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது மிகவும் ஆபத்தானது. நல்லவராக இருக்கலாம், ஆனால் முட்டாளாக இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் நல்லவராக இருப்பது என்பது சாத்தியமற்றதுதான். அப்படி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் தவறு. சில நேரங்களில் நல்லவராக இருப்பதன் மூலம் நமக்கு பலன் கிடைக்காமல் போகலாம். மேலும் சில நேரங்களில் கெட்டவர்களும் நல்லவர்களாக நடித்து நம்மை ஏமாற்றலாம். நம்மை ஒருவர் ஏமாற்ற நினைத்தாலோ அல்லது முயற்சித்தாலோ நாம் அவர்களுக்கு நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. மற்றவர்கள் நம்மை நல்லவர் என்று பாராட்ட வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சியெல்லாம் எடுக்காமல் அந்த இடத்தில் இயல்பாக இருந்தாலே போதும் என் செல்லமே. மேலும் நாமாக இருந்தாலே போதும். நல்ல பெயர் எடுக்க முயற்சி செய்ய வேண்டாம். நல்ல செயல்கள் செய்யும் போது அதற்கு பாராட்டு பெருமையெல்லாம் கிடைக்கும் என்று நினைக்காமல் நல்ல செயல்களுக்காக மட்டுமே செயல்படுவது சிறந்தது. நாம் நல்லவராக இருக்கிறோம் என்பதை பயன்படுத்தி நம்மை யாரும் தவறாக அல்லது தவறான வழியில் பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்க வேண்டாம் ஒருபொழுதும். நல்லவராக இருந்தால் மட்டும் போதாது, எல்லா விஷயங்களிலும் கவனமாக நல்லது கெட்டது தெரிந்தவராக இருந்தால்தான் உனக்கான வாழ்வில் வெற்றி பெற முடியும். நல்லவராக இருப்பது என்பது நம் இயல்பாக இருப்பின் அதை மற்றவர்களுக்காகவும் மற்றவர்களை பார்த்தோ நம் இயல்பை மாற்றிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? ஏன் நல்லவராக இருக்க வேண்டும்? ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்களாக இல்லாததன் விளைவுகளை விட நல்லதை செய்தவன் விளைவுகள் மிகவும் சாதகமாக இருக்கும் என்பதால் நல்லவராக இருக்க வேண்டும். நல்லவராக இருப்பது என்பது ஒரு நல்ல குடிமகனாக இருப்பது குறிக்கிறது. இதன் மூலம் நாம் சமூகத்தில் சிறந்த அங்கீகாரத்தை பெற முடியும். நீ நல்லவராக இருப்பது என்பது ஒருவருடைய மனசாட்சியின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுவதை குறிக்கும். இதன் மூலம் நாம் நேர்மையான உணர்வினை பெறுகிறோம். ஆகவே நல்ல எண்ணத்துடன் வாழ்வதே சிறந்தது. அத்துடன் நல்லது கெட்டது தெரிந்த நல்லவராய் இருப்பது மிகவும் நல்லது என் செல்லமே. விருப்பம் இருந்தால் மட்டும் போதாது என் செல்லமே, தெளிவான நோக்கமும் இருக்க வேண்டும். அதுதான் உனக்கான சக்திகள் அனைத்தையும் ஒருமுகப்படுத்தி உதவு செய்கிறது. உனது நோக்கம் தெளிவாயிருந்து விட்டால் உழைப்பதில் சிரமம் இருக்காது. வேலையை ஒரு விளையாட்டாகிவிடும். திடமான நோக்கம் செயல் தூண்டலை வழங்கும். எதை செய்தாலும் மனப்பூர்வமாக செய்.
நீங்களாகவே சிந்தி திட்டமிடு, ஆர்வத்தை உருவாக்கி கொண்டு செயல்படு. உனக்குள் கொழுந்து விட்டெறியும் ஆசையை குறிக்கோளை அடையும் விதமாய் தீவிரப்படுத்திக்கொள். உனது நோக்கம் தெளிவாயிருந்தால் குறிக்கோள் அடையும் முயற்சியில் அதற்கு தேவையான வலிமையை பெறுவாய் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நாம் தான் அதை கண்டுகொள்வதில்லை. கொஞ்சம் மூளையை உபயோகப்படுத்தினால் நாமும் வாழ்வில் முன்னேற்றம் காணலாம். ஆகவே சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே, அவசரப்படாதே. ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட மட்டும் நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. உன்னை இந்த அற்புதமான உலகிற்கு அறிமுகப்படுத்தியவனே நான் தானே. உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்தும் இந்த சாயப்பா நிச்சயமாக பாதுகாப்பேன். ஆம் செல்லமே, இன்று இரவு தூங்கும் முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு என் செல்லமே. இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக போய்விட்டது. இதேபோல் நாளைய பொழுது நல்ல பொழுதாக, நாளை வெள்ளிக்கிழமையில் ஒரு அற்புதமான நல்ல ஒரு நாளாக உனக்கு அமைய இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிக்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. இதோ நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.